வணக்கம். விஜய் கட்சிக்கு எத்தனை சதவீத ஓட்டுள்ளது? வெளியான பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவுகள், அதிர்ந்து போன அரசியல் கட்சிகள், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
அண்மையில்
அண்மையில் tamilaga vetri kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே விஜய் அவர்களுக்கு 4% முதல் 12% வரை தான் ஓட்டுள்ளது என்று பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
இந்த நிலையில்
நிலையில் கடந்த ஒரு வாரமாக பல்வேறு தனியார் தொலைக்காட்சி சார்பாக விஜய் அவர்களுக்கு தற்போதைய நிலையில் எத்தனை சதவீத ஓட்டுள்ளது என்று கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளனர்.
இந்த
கருத்து கணிப்பு முடிவுகள் திமுக, அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகளுக்கும் விசிக, நாம் தமிழர், பாமக உள்ளிட்ட சிறிய கட்சிகளுக்கும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
கடந்த வாரம் குமுதம் பத்திரிகை சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவில் சட்டமன்ற தேர்தலில் tamilaga vetri kazhagam கட்சிக்கு வாக்களிப்பீர்களா என்ற கேள்விக்கு வாக்களிப்போம் என ஆண்கள் 63.50% பேரும், ஆம் வாக்களிப்போம் என பெண்கள் 76.67% பேரும் கூறியுள்ளனர்.
2026 ஆம் அதேபோல்
கடந்த வாரம் பிரபல யூடியூப் செய்தி சேனலான சாணக்கிய சார்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவில் tamilaga vetri kazhagam கட்சிக்கு தான் எங்கள் ஆதரவு என சுமார் 23% பேர் தெரிவித்துள்ளனர்.
விஜயின் இந்த நிலையில்
நேற்று முன்தினம் பிரபல செய்தி தொலைக்காட்சியான சத்தியம் தொலைக்காட்சி சார்பாக கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டன.
இதில்
tamilaga vetri kazhagaத்திற்கு வாக்களிப்பீர்களா என்ற கேள்விக்கு ஆம் என்று 41% பேர் பதிலளித்துள்ளனர்.
2026
சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சிக்கு 4% முதல் 10% வரை தான் ஆதரவு கிடைக்கும் என்று அரசியல் விமர்சகர்களும் மாற்றுக் கட்சி பிரமுகர்களும் கூறி வந்த நிலையில் விஜய்க்கு அபரிவிதமான ஆதரவு இருப்பதை இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் காட்டுகின்றன.
மக்கள் மத்தியில் குறிப்பாக
தற்போது வரை தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பை நிகழ்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனால்
தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பை நிகழ்த்தினால் வரலாறு காணாத அளவில் விஜய் அவர்களுக்கு மக்கள் ஆதரவு பெருகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் குறிப்பாக
2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்க்காத அளவில் 50% அதிகமாக வாக்குகளை பெற்று விஜய் அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது.
இது
ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் மிகுந்த அதிர்ச்சியையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
விஜய் கட்சிக்கு
2026 சட்டமன்ற தேர்தலில் 5%, 10% தான் வாக்குகள் வரும் என்று பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்த நிலையில் வேறு மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
மக்கள் முடிவு